செல்வம், புகழ், ஆயுள், ஆரோக்கியம் ஆகிய அனைத்தும் அவரவர் ஊழ்வினை அடிப்படையிலேயே அமைகிறது. கணவன் மனைவி அமைவது இறைவன் கொடுத்த வரம் ஆகும். அவரவருடைய கர்மா எனும் விதியை ஆய்வு செய்பவர்கள் தெய்வ யக்ஞர் எனப்படும் ஜோதிடர்கள் ஆவர். இன்னார்க்கு இன்னார் என்று திருமண பந்தத்தை ஏற்படுத்தி தரும் ஜோதிடர்கள் ஒன்றிணைந்த ஆலயம் மாட்ரிமோனி நிறுவனத்தின் மூலம் விடியல் வந்துவிட்டது. தாமத திருமணத்திற்கு தினமும் பிரார்த்தனை செய்யும் ஜோதிடர்களின் ஆசீர்வாதத்தினாலே அவர்களது கல்யாண கனவு உடனே பலித்திட ஆலயம் மேட்ரிமோனியில் பதிவு செய்து பலன் பெற பிரார்த்திக்கிறோம்.
வணக்கம் நேயர்களே, நலம் தரும் நவகிரகங்கள் நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த வாரம் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஆலயம் மேட்ரிமோனி.com எத்தனையோ வரன்கள் அமையாமல் கஷ்டத்தில் இருக்கக்கூடிய எனதருமை சகோதர சகோதரிகளுக்கு எல்லாம் நன்மை பயக்கும் விதமாக இந்த ஆலயம் மேட்ரிமோனி.com என்ற நிறுவனம் துவக்கப்பட்டு தமிழகம் முழுவதும் 75க்கு மேற்பட்ட பட்டதாரி ஜோதிடர்களுடைய அலுவலகத்தில் கிளை நிறுவனமாக ஆக்கப்பட்டு இன்று உங்கள் முன் வெற்றிகரமாக ஒரு நம்பிக்கையுடன் வரன்களுக்கு நம்பிக்கையை அளிக்கக்கூடிய விதத்தில் உலா வந்து கொண்டிருப்பதை எண்ணி பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த ஆலயம் மேட்ரிமோனி.com நிறுவனத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பம்சம் என்னவென்றால், காலதாமதம் ஆகியும் திருமணம் ஆகாத இளைஞர்களுக்கும் கன்னிகைகளுக்கும் எங்களுடைய நிறுவனத்தில் பதிவு செய்து 6 மாதத்தில் உங்களுடைய வரன்களுக்கு நல்ல விதத்தில் வரன் அமைந்து திருமணம் நடக்கும் என்பதை ஆணித்தரமாக அறுதியாகவும் இறுதியாகவும் உறுதியாகவும் கூறிக்கொள்ளக்கூடிய இந்த ஜோதிடர்களுடைய வாக்கு பலிதம் மெய் என்பது உண்மையானால், இந்த ஆலயம் மேட்ரிமோனி.com நிறுவனத்தினுடைய கிளை நிர்வாகிகள் அனைவருமே படித்த பட்டதாரி சோதிடர்கள். அவர்களுடைய ஆசீர்வாதத்தினாலே உங்களுடைய வரன்களுக்கு 6 மாதத்தில் திருமணம் நடக்கும் என்பது உறுதி. இன்றே பதிவு செய்து நல்ல வரன்களை பெறுவீர். நல்ல காரியத்தை தள்ளி போடாதீர்கள். எனவே நேயர்களே, இந்த ஆலயம் மேட்ரிமோனி.com நிறுவனத்தின் மூலமாக உங்களை எல்லோரும் நல்ல விதமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷகரமான ஒரு வாழ்க்கையை பெற வேண்டும் என்று வாழ்த்தி இந்த நலம் தரும் நவ கிரகங்கள் நிகழ்ச்சியில் நம்ம உள்ளே போகலாம். அதற்கு முன்னாடி ஒரு நேயர் வந்திருக்கிறார், யாருன்னு பார்க்கலாம். ஹலோ,
ஹலோ,
வணக்கம் ஐயா, சொல்லுங்கள்.
வணக்கம் சார்.
உங்களுடைய பெயர்?
என் பேர் எஸ் தண்டபாணி.
தண்டபாணி. எந்த ஊர்லேருந்து கூப்பிட்றீங்கய்யா?
குடியாத்தம் மாவட்டம்.
குடியாத்தம். ஓகே, உங்கள் டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கள்.
21
ஓகே,
11.
21/11
ஆமாம், 1964.
1964. சொல்லுங்கய்யா, உங்களுடைய டைம், பிறந்த நேரம் சொல்லுங்கள்.
ஆமாம், எஸ் தண்டபாணி.
பிறந்த நேரம், பிறந்த நேரம்.
பிறந்த நேரம் 6:05 AM.
6:05 காலை.
ஆமாம்
ஓகேங்க. பிறந்த ஊர் வந்து வேலூர் மாவட்டம் இல்லைங்களா?
ஆமாம், வளத்தூர். வளத்தூர்.
மிருகசிரட நட்சத்திரம், ரிஷப ராசி, விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க. கடந்த வார நிகழ்ச்சியில் தான் இந்த ரிஷப ராசிக்காரர்களுடைய குணங்களை மிகவும் ஷார்ட்டாக சொல்லியிருக்கோம்.
ஆ ஆ
அந்த நிகழ்ச்சியை பார்க்காதவங்க யூடியூப்பில் போயிட்டு ஆலயம் சுவாமிநாதன் டைப் பண்ணிங்கன்னா குரு பயிற்சி பலன்கள், சனி பயிற்சி பலன்கள், இதே இந்த லோட்டஸ் தொலைக்காட்சியில் போன வாரம் வெளியான அந்த நிகழ்ச்சியும் அதில் போயிட்டுருக்கு.
ஆ ஆ
உங்களுடைய குணங்களை பற்றி நீங்கள் பாருங்கள். இப்போ உங்களுடைய கேள்விகள் என்னய்யா?
ஆ அதான் எப்படி இருக்குது வியாபாரம்? கொஞ்சம் கம்மியாக இருக்குது, என்ன ஏது பண்ணலாம்?
நாம் வந்து ஜோதிடத்தினுடைய ஜாதக பலன்களை டெலிவிஷனில் முழுமையாக பார்க்க இயலாது. தற்சமயம் உங்களுக்கு சனி மகா திசையில் வந்து சூரியனுடைய புத்தி நடந்துட்டு இருக்குது ஐயா.
ஆ
இந்த சூரியனுடைய புத்தி அப்படிங்கிறது 26/3/2016 வரைக்கும்.
ஆ சரிங்க
இந்த சூரியனுடைய புத்தி அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதக அடிப்படையில் நன்மை செய்யக்கூடியது தான்.
சரிங்க ஐயா.
அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது.
சரிங்க ஐயா.
இந்த மூன்றாவது மாதத்திற்கு பிறகு பாக்கியாதிபதியாகிய சந்திரனுடைய புத்தியில் திரைகடலோடையும் திரவியம் தேடக்கூடிய அளவுக்கு எந்த அளவுக்கு வருமானம் வருகிறதோ அந்த அளவுக்கு இந்த சந்திரனுடைய புத்தி உங்களுக்கு உச்சம் பெற்றிருக்கிறதுனால மிக அற்புதமான முன்னேற்ற மேன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஆ ஆ.
நன்றி, லைனில் வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். அதாவது மகாலய அமாவாசை வரக்கூடிய திங்கட்கிழமை அன்னைக்கு புரட்டாசி மாதம் எல்லோரும் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, அதாவது தகப்பனாரை இழந்தவர்கள், தாயாரை இழந்தவர்கள், பித்ருக்களுக்கு எல்லாமே நாம் வந்து ஒரு நன்றி செலுத்தணும் அல்லவா? மறந்தவர்களுக்கு மகாலய அமாவாசை. அதாவது ஒவ்வொரு அமாவாசையும் நாம் விரதம் இருந்து தன்னுடைய தகப்பனாரோ இறந்து போன அந்த பித்ருக்களை எண்ணி, ஏன்னா அவர்கள் விதைத்து வைத்த விதை அல்லவா இப்போ நாமெல்லாம் விருட்சமாக இருக்கோம். விதை விதைத்தவன் உறங்கிவிட்டான், ஆனால் விதை விதைத்தவர்களுடைய ஆன்மா உறங்குவதில்லை. அந்த ஆன்மா திருப்தி அடைய வேண்டுமென்றால் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை என்று நாம் விரதம் இருந்து அவர்களுக்கு அந்த சாப்பாட்டை வைத்து நைவேத்தியம் செய்து காகத்திற்கு அன்னமிட்டு வருவது வழக்கம். அப்படி ஒரு சிலருக்கு இறந்து போன திதி தெரியல, அது என்னன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாமே கவலைப்பட வேண்டாம். மனு தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டபடி வரக்கூடிய திங்கட்கிழமை அந்த நீர் ஓடை, அதாவது ஆறு, காவிரி ஆறு, இந்த மாதிரியான ஆறுகள் இருக்கக்கூடிய பகுதியிலெல்லாம் திருச்சி, அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா பவானி, கொடுமுடி, கோவையில் பார்த்திங்கன்னா பேரூர், இந்த மாதிரியான இடங்களெல்லாம் மிக சிறப்பாக பித்திருக்களுக்கெல்லாம் தர்ப்பணம் செய்வார்கள். அதை மறக்காமல் செய்யுங்கய்யா, உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் ஒவ்வொரு ஆன்மாவும் அழிவில்லை, ஒவ்வொரு ஆன்மாவும் அழிவு கிடையாதுங்கிறத மீண்டும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் தன்னுடைய இறந்து போன நம்முடைய பெரியவர்கள் நமக்காக விட்டு சென்ற அந்த விதை தான் இன்றைக்கி விதைத்த விதை தான் இன்றைக்கி விருட்சமாக இருக்கும். அந்த விருட்சம் அவர்களுக்கு நன்றி சொல்லக்கூடிய நாள் மகாலய அமாவாசை. சரி, அடுத்தது ஒரு காலர் ஒருத்தர் வர்றாரு, அவர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கமுங்க. நான் ஊட்டிலேருந்து மணிகண்டன் சொல்லி பேசுகிறேங்கய்யா.
ஊட்டியிலிருந்து மணிகண்டன். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கள்.
ஆமாங்கய்யா. ஐயா தேதி வந்து 3/7/1984ங்க.
3ஆம் தேதி 7வது மாதம் 1984?
ஆமாங்கய்யா.
ஓகே, சொல்லுங்கள் மணிகண்டன், உங்களுடைய பிறந்த நேரம்?
விடியகாலை 5:45ங்க.
ஓகே, 5:45 AM.
ஏஎம்ங்க.
பிறந்த ஊர்?
பிறந்த ஊர் ஊட்டிங்கய்யா.
மக நட்சத்திரம், சிம்ம ராசி,
ஆமாங்க. லகம் மகாராஜா தாங்கய்யா.
மிதுன லக்னம். சரியா?
கன்னி லக்னம் வருங்க.
நீங்கள் பிறந்த நேரம் மீண்டும் சொல்லுங்கள். காலையில் 5:40.
5:45 5:45ங்க.
3ஆம் தேதி 7வது மாதம் 1984ஆம் வருடம், கரெக்டாக? 1984.
ஆமாங்க ஆமாங்க. கரெக்டு தான் கரெக்டுங்கய்யா.
ஓகே. மக நட்சத்திரம், சிம்ம ராசி, மிதுன லக்கணம். கன்னி லக்கணம் அப்படின்னா நீங்கள் மத்தியானம் காலையில் ஒரு 12 மணிக்கு பிறந்திருக்கணும் மத்தியானம்.
சரிங்க சரிங்க.
ஏங்க நீங்கள் இது வரைக்கும் அதுதான் பார்த்துட்டு இருக்கிறீங்களா?
ஆமாங்க, இப்போ இது வரைக்கும் அதுதான் சொல்லி பார்த்துட்டு இருக்கிறேங்க.
அதாவது எப்பொழுதுமே கற்றறிந்த பட்டதாரி சோதிடர்களுடைய ஒரு நிலைப்பாடு என்னவென்றால், ஒரு ஜாதகம் சரியாக எழுதப்பட்டிருக்கிறதா இல்லையா என்பதை கம்ப்யூட்டருடைய துணை கொண்டு உடனடியாக கணித்து பார்த்து அதன் பிறகு எது சரியோ அதை தான் எடுத்து சொல்லுவோம்.
சரிங்க
நீங்கள் ஓலையில் எழுதிருச்சு, ஜாதகத்தில் எழுதியிருக்காங்க அப்படின்னு எழுதப்பட்டவங்களை நம்பிலாம் அவங்க பார்க்கறதில்ல.
சரிங்க
என்ன காரணம்னா மணிகண்டன், நீங்கள் எதற்கும் அஞ்சாத மனிதர், சிம்ம ராசி, நேர்மறையான மனிதர், அதே மாதிரி உழைப்பால் உயரக்கூடியவர், அதிர்ஷ்டத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர், எப்பொழுதுமே பிரத்யாருக்கு துரோகம் நினைக்காதவர், எல்லா வகையிலுமே உங்களுடைய வாழ்க்கையை வந்துட்டு நீங்கள் நேர்மறையான முறையில் நேர்மையான முறையில் தான் நீங்கள் வாழ்வீங்க.
சரிங்க சரிங்க. ம் ம் ம்
அதனால் பல்வேறு விதமான சோதனைகளும் துன்பங்களும் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது உண்மை. எனவே இந்த நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் ஒரு முறை எனக்கு நீங்கள் அப்புறம் ஃபோன் பண்ணுங்கள், அந்த ஜாதகத்தை எனக்கு அனுப்பி விடுங்க, அல்லது நேரில் வாங்க.
ஆமாங்கய்யா. சரிங்க
எது சரி எது தவறு என்றால் சரியில்லாத ஒரு குழப்பத்துடன் கூடிய ஜாதகத்திற்கு பலன் சொல்ல முடியாது. நாம் அடுத்த நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம்.
சரிங்க.
நன்றி.
எனவே நேயர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடியவர்கள் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், அதே மாதிரி உங்களுடைய பிறந்த ஊர், பிறந்த எல்லா வகையான நேரம், ஊர், இதையெல்லாம் சரியாக சொல்லி உங்களுடைய பலன்களை நீங்கள் கேட்கலாம். சரி, நம்ம இந்த காலர்களுக்கு ஜோதிட ரீதியாக பலன்கள் சொல்கிறது அப்படிங்கிறத விட நீங்கள் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த மானுட வாழ்க்கை, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்ற சிற்பத்தை இந்த நமக்கு முன்னோர்கள் வகுத்து கொடுத்த சோதிடம் என்ற ஒளி கொண்டு சோதிடர் என்ற சிற்பியினாலே செதுக்கப்படக்கூடிய மிக அற்புதமான ஒரு வாழ்வியலுக்கு இந்த மானுடம் வெல்ல சோதிடம் கூறும் வழிமுறைகளை எங்களை போன்ற கற்றறிந்த பட்டதாரி சோதிடர்களுடைய நிலைப்பாடு என்னவென்றால், மூட நம்பிக்கைகளை வேறறுத்து அந்த காலத்திலே 600 ஆண்டுகள் வராகமிகிரர் காலத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது இல்லை. அன்னைக்கு நூல்களில் எழுதப்பட்டதை வாசித்து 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 இன்று நீங்கள் ஜாதகர்கள் ஜோசியர்கிட்ட போகும்பொழுது பயத்துடனேயே நீங்கள் போகிறீங்க. நீங்கள் நிறைய கேள்விகள் கேட்கலாம். இன்றைய காலம் நவீன காலத்தில் பெண்கள் கப்பல் ஓட்டுறாங்க, ராக்கெட்டுக்கு போயிட்டு வந்துட்டாங்க, விமான பைலட்டாக இருக்காங்க. அந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்ச ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கும் அந்த ருது ஜாதகத்தை வச்சு பலன்களை சொல்லி அதுக்கு ஒரு பரிகாரங்களையும் செஞ்சிட்ருக்கிறாங்க இல்லையா? இதெல்லாம் நன்றாக யோசித்து பாருங்கள். 83 லட்சம் பிறவிகளை எடுத்து 84 யோனி பேதங்களை கடந்து, அதாவது 83 யோனி பேதங்களை கடந்து 84வது பிறவியாக இந்த மனிதன் பிறக்கிறான் என்று விவேகானந்தர் தன்னுடைய ஞானதீபம் நூலில் குறிப்பிட்டிருக்கிறார். நான் படித்த செய்தி. அதற்கு முன்னாடி ஒரு காலர் வர்றாரு. ஐயா, யார் சொல்கிறீங்க? வணக்கம். வணக்கம்
ஆ சொல்லுங்கள் சார்.
ஐயா, உங்களுடைய பெயர்?
பத்மநாபன்.
பத்மநாபன். எந்த ஊர்லேருந்து கூப்பிட்றீங்கய்யா?
ஆ, சென்னையிலேருந்து பேசுகிறோம்.
உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கள்.
17/12/1960.
17ஆம் தேதி 12வது மாதம் 1060வது வருடம்.
ஆமாம், 1960.
எத்தனை மணிக்கு பிறந்தீங்க?
ஆ 11:52க்கு நைட்டு.
11:52 இரவு.
ஆ ஆமாம்
விருச்சிக ராசி, கேட்டை நட்சத்திரங்கய்யா.
ஆமாம், சிம்ம லக்கணம்.
சிம்ம லக்னம். எந்த ஒரு விஷயங்களையும் அப்படியே ஏற்றுக்கொள்ளாத மனிதர், பிடிவாதத்தினுடைய மொத்த உருவம்.
ஆ
அதே மாதிரி உங்களுடைய மனதிற்கு எது சரி என்று படுகிறதோ அதுவரை பொறுமையாக காத்திருக்கக்கூடிய நிலைப்பாடு, மிக ஆழமான ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு ராசிக்காரர் நீங்கள்.
ம் ம்
யாரையும் அவ்வளவு எளிதாக நீங்கள் நம்ப மாட்டீர்கள். இந்த நிகழ்ச்சியை பார்த்து இன்னும் 2 டைம் 3 டைம் நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து அதன் பிறகு உங்கள் மனசில் நான் இடம் பெற்றால் மட்டும்தான் நீங்கள் ஜாதகத்தை கொண்டு வந்து என்கிட்ட பார்க்கணும்னு நினைப்பீங்க.
ஆ இல்லை, சென்னையில்
அப்படிப்பட்ட ஒரு மனிதர். சொல்லுங்கய்யா, நான் சொல்வது சரியாக இருக்கிறதா இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதே மாதிரி பிடிவாதத்தினுடைய மொத்த உருவமாக இருக்கக்கூடிய இந்த உங்களுக்கு வந்து கடந்த 7.5 நாட்டு சனி இப்போ ஜென்ம சனியாக நடந்துட்டு இருக்கிறதாக நாம் எடுத்துக்கலாம்.
ஆ ஆமாம்.
இந்த மாதிரி காலகட்டங்களுடைய உங்களுடைய கேள்விகள் என்னையா?
நான் வந்து இண்டியன் ஒர்க்கு எல்லாம் சில பண்ணேன்.
ஓகே.
சிலது வந்து நஷ்டம் வந்து, சிலது வந்து சில இது அமைப்பு சரியாக வரலை. சில இது வந்துட்டு
2013வது வருஷத்திலிருந்து 2020வது வருஷம் வரைக்கும் உங்களுக்கு நடக்கக்கூடிய திசை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சாதகமாக இல்லை.
ஆ செவ்வாய் திசை.
அது உங்களுக்கு இப்போதைக்கு சாதகமான இடத்துல அது இல்லை. நான் அதான் இந்த நிகழ்ச்சியில் என்ன சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு மனிதர்களும் தன்னுடைய ஜாதகப்படி எந்த தொழில் செய்தால் சிறப்படையலாம்.
ஆமாம். ஆ
ஏன்னா இந்த 50 வயதிற்கு மேலே உங்களுக்கு புதிதாக ஒரு தொழிலை நீங்கள் தேர்ந்தெடுத்து செய்ய முடியாது இல்லையா?
ஆ
அப்போ செய்தொழில் எவ்வாறு மேன்மை பெறலாம்?
ஆமாம்.
ஏன்னா ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அவங்களுடைய ஜாதகப்படி தனிப்பட்ட முறையில், ஏன்னா பரிகாரம் பரிகாரம் நிறைய பேர் எங்ககிட்ட கேட்குறாங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
பரிகாரம் என்பது உண்டு. இந்த உலகத்தில் எப்படி நோய் என்று இறைவனால் படைக்கப்பட்டதோ அதே மாதிரி மருந்தும் என்றும் இறைவனால் படைக்கப்பட்டது.
ஆ ஆ
ஆனால் எல்லா மருந்தும் எல்லா நோய்களுக்கும் குணமாவதில்லை.
ஆ ஆ
அது மாதிரி நான் பொதுவாக உங்களுக்கு இந்த தொலைக்காட்சியின் மூலமாக பரிகாரம் சொல்ல விரும்புவதில்லை.
ஆ ஆ
காரணம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய 670 கோடி பேருடைய முகபாவனைகள் மாறிதான் இருக்கிறது.
ம்
அதாவது விலங்கினங்கள் ஒரே மாதிரி இருக்குதுங்க ஐயா, பறவைகள் ஒரே மாதிரி இருக்கிறது, எந்த நாட்டில் இருந்தாலும் காகம் ஒரே மாதிரி தான் கரையுது, ஒரே நிறத்தில் தான் இருக்குது.
கண்டிப்பாக. ஆ ஆ ஆ
ஆனால் மனிதர்களுடைய முகம் மட்டும் ஏன் ஐயா மாற்றமாக இருக்கிறது?
அது அந்த இதுக்கு தகுந்த மாதிரி மனிதனுடைய ஒரே ஏரியாவில் இருந்தாலும் மனிதனுடைய மாற்றம் ஏற்பட
சிந்திக்க வேண்டும். ஆமாம், அதுக்கு என்ன காரணம்? அதே மாதிரி நெல்லுக்கு விதை போட்டவன் மனிதன், புல்லுக்கு விதை போட்டது யார் ஐயா?
இறைவன்.
நெல்லை விட புல் ஏன் அதிகமாக வளர்கிறது?
அது இயற்கையினுடைய.
இயற்கை. இந்த இயற்கை என்பது என்னவென்றால், எந்த விதமான விலங்கினங்களும் தனக்கு விதிக்கப்பட்ட விதியை மட்டுமே அதை நாடி போகுது.
ஆ
ஒரு மனிதன் மட்டும்தான் சில விதிகளை மீறுகிறான்.
ஆ
ஒரு சில மனிதனுடைய செயல்பாடுகள் தான் அவனுடைய கர்ம வினையாக அவனுடைய ஷோல்டரில் இறக்கப்படுகிறது.
ஆ
அப்படிப்பட்ட மனிதனுடைய கர்ம வினைகளுடைய தொகுப்பு தான் ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு விதமான பலன்களை தருகிறது.
ஆ
அதே மாதிரி ஒரு தாய் வயிற்றில் பிறந்த குழந்தைகள் ஒரே ராசியில் பிறந்திருந்தாலும் அவருடைய ஆன்மாவும் எண்ணங்களும் வெவ்வேறாக இருக்கிறது.
ஆ ஆ
அப்பொழுது உங்களுக்கு உண்டான பரிகாரம் என்பது நீங்கள் என்னை சந்திக்கும் பொழுது தான் உங்களுக்கு சொல்ல முடியுமே தவிர, தொலைக்காட்சியின் மூலமாக பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 7.5 நாட்டு சனி நடக்கிறது, சனீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்லாம் என்னால் சொல்ல முடியாது.
ஆ ஆ ஆ
அதனால் நான் சென்னை நாளைக்கு இருப்பேன், நாளைக்கு சென்னையில் இருப்பேன்.
சரி சார். ஆ
ஏன் நிறைய அப்பாயின்மெண்ட் இருக்குது அங்கே, ஒரு 60க்கு மேற்பட்டவர்கள்.
ஆ
எப்படி நாளைக்கு முடிந்தால் நான், ஆமாம், சென்னையில் நீங்கள் அப்புறம் கூப்பிடுங்க, முடிஞ்சால் நான் உங்களை சந்திக்கிறேன், இல்லைன்னா அடுத்த முறை வரும்போது சந்திக்கிறேன்.
எங்கே சென்னையில் எங்கே சார்?
சரிங்களா?
ஓகே. ஆ சரி.
நன்றி, வணக்கம். பரிகாரம் என்று நான் பேசும்பொழுது தனிப்பட்ட முறையில் இந்த ரத்தனக்கல்லை போட்டால் உங்களுக்கு சரியாகும், இந்த ரத்தனக்கல்லை போடுங்க, இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு இந்த மாதிரி மந்திரங்களை சொல்லுங்கள், இதெல்லாம் சரியாகும்னு சொல்கிறது வந்து சரியல்ல என்னை பொறுத்தவரை. காரணம், முக உருவ அமைப்பும் முக ஒற்றுமையும் ஒரு தாய் வயிற்றில் பிறந்த குழந்தைகளுக்கு மாறுபாடாக இருக்கும் பொழுது அவர்களுடைய மனமும் அவங்களுடைய சிந்தனையும் வெவ்வேறாக இருப்பதனுடைய காரணம் என்ன? கர்மா, சஞ்சித கர்மா, பிரார்த்த கர்மா, ஆகாமியம். அப்போது ஒவ்வொரு மனிதர்களும் அவங்களுக்கு உண்டான ஆசைகள் அபிலாஷைகள் எல்லாமே வெவ்வேறாக இருக்கிறது. அப்போ ஏதோ முற்பிறவியினுடைய பலன்கள் தான் இந்த பிறவியில் என்னை ஜோதிடராக இங்கே அமர வைத்திருக்கிறது. அப்போ சற்றே சிந்தித்து பார்க்க வேண்டும். உலகத்தில் இருக்கக்கூடிய 670 கோடி பேர் இருக்கிறாங்க. எல்லாருடைய வாழ்வாதாரங்களும் வெவ்வேறாக இருக்கிறது. அப்போது ஒவ்வொரு ராசியிலும் 65 கோடி பேர் பிறந்திருக்கிறாங்க. அதே மாதிரி 27 நட்சத்திரங்கள் உள்ளவங்களாகவும் இருக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. சரி, இந்த நிகழ்ச்சியில் அடுத்தது சனி ஒரு லக்னத்தில் எங்கெங்கெல்லாம் இருந்தால் என்னென்ன பலன்லாம் நடக்குங்கிறத நான் சொல்ல போகிறேன். அதுக்காட்டியும் இப்போ ஒரு காலர் வந்திருக்கிறாரு, நம்ம அவரை பார்க்கலாம். ஹலோ, அதாவது கால் கட்டாயிடுச்சு. சனி என்பது ஒரு மனிதனுடைய லக்னத்தில் இருந்தால் அந்த மனிதன் விரக்தி, சந்தேகம், தாழ்வு மனப்பான்மை, வாழ்வில் வந்துட்டு எந்த ஒரு விஷயங்களையுமே எதிர்நீச்சல் போட்டு கஷ்டப்பட்டு முடிவெடுக்கிறது, காலங்கடந்த திருமணம் அல்லது அந்த பருவத்திற்கு முன்னாடியே திருமணம். ஆண்களுக்கெல்லாம் 23 வயசுக்கு முன்னாடியே கல்யாணம் ஆகிடும். அப்படி இல்லைன்னா 30 வயசுக்கு மேலே கல்யாணம் ஆகும். ஒரு சிலருக்கு நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நின்று போகும். நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், லக்னத்தில் சனி இருக்கக்கூடியவர்கள், இரண்டாம் பாவகத்தில் சனி இருக்கக்கூடியவர்கள், ஏழாம் பாவகத்தில் சனி இருக்கக்கூடியவர்கள்லாம் கல்யாணம் பேசி முடித்து கல்யாணம் முடிகிற வரைக்கும் இந்த செல்ஃபோன் கான்டாக்ட் கூடாது. செல்ஃபோன் கான்டாக்ட் வச்சிட்டோம்னா அதனாலேயே கல்யாணம் நின்று போயிடும். அதே மாதிரி இந்த லக்னத்தில் சனி இருந்தால் அவர் ரொம்ப காம் டைப்பாக அமைதியாக வாழ்க்கையில் விரக்தியுடன் இருப்பார்கள். இவர்களுக்கெல்லாம் என்ன பரிகாரம்? அப்போ நாம் உங்களை சந்திக்கக்கூடிய சூழல் வரும்பொழுது அதை நம்ம நேரில் பேசுவோம். அடுத்தது இரண்டாம் பாவகத்தில் சனி இருந்தால் என்ன இருக்கும்? இரண்டாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய சனியினுடைய பலன்களை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு காலர் வந்திருக்காரு, பார்க்கலாம். ஹலோ,
11:45.
வணக்கம் ஐயா, எங்கேருந்து கூப்பிட்றீங்க?
ஹலோ சொல்லுங்க.
ஐயா எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் பேர் என்ன?
ஈரோட்ல இருந்து பேசுறேங்க.
உங்கள் டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
எங்க பையனுக்குங்க, எம் ராமசாமிங்க.
அவருடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கள்.
இப்போ 1/12/1985ங்க.
1/12/1985. எத்தனை மணிக்கம்மா பிறந்தாங்க?
11:45க்குங்க நைட்டு.
11:45 இரவு.
ஆமாங்க ஆமாங்க
ஓகே ஓகே ஓகே. புனர்பூச நட்சத்திரம், கடகராசி,
ஆமாங்க
சிம்ம லக்னம்.
ஆமாங்க.
இவருடைய ஜாதக அடிப்படையில் திருமணம் காலதாமதம் ஆகுதேம்மா?
ஆமாங்க, அப்படிதான் இருக்குதுங்க.
இன்னும் திருமணம் ஆகலை இல்லையா?
ஆமாம், ஆகலைங்க, பார்த்துட்டு இருக்கிறேங்க, ஒன்றுமே அமைய மாட்டேங்குதுங்க.
அதாவது இவருடைய லக்னத்தை பொறுத்த வரைக்கும் 7ஆம் பாவாதிபதி சனியாக வர்றதுனால நீங்கள் அதீதமான எதிர்பார்ப்புகள் கூடாது உங்களுக்கு.
எதிர்பார்ப்புகள் ஒன்றும் இல்லைங்க சார்.
அதான் நிறைய பேர் என்கிட்ட நேரில் வரும்போது நான் சொல்லுவேன், இந்த எதிர்பார்ப்புகள் என்பது என்ன அப்படின்னா, உங்கள் மகன் வந்து நல்ல ஏதாவது ஒரு விஷயத்தில் காம்ப்ரமைஸ் ஆகி போகணும்.
சரிங்க
அதாவது அவங்களுடைய ஸ்டேட்டஸ், கல்வி, நிறம், அதே மாதிரி அவங்களுடைய உடன்பிறப்புகள், தாய் அல்லது தகப்பன், இப்படி ஏதாவது ஒரு மைனஸ் உள்ள இடமா இருந்ததுன்னா தான் அந்த பையனுக்கு அமையணுங்கிற ஒரு விதி இருக்குது.
சரி.
ஓகே, அதெல்லாம் நம்ம நேரில் நம்ம பேசும்போது ஜாதகத்தை பார்க்கும்போது நம்ம நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னை பொறுத்தவரை என்னிடம் ஜாதகம் பார்க்க திருமணத்திற்காக வரக்கூடியவர்களுக்கு நான் ஒரு சில பரிகாரங்களை அவர்களுக்கும் நேரில் சொல்லுவேன்.
எப்படி ஆஃப் பண்ணு,
அவர்கள் அதை முறையாக செய்து வந்து அடுத்தது 11வது வாரத்திற்குள்ளார அவங்களுக்கு திருமணம் நடப்பதை கைகூடாக பார்க்கலாம்.
ஆஃப் பண்ணாத, இது மேலே சொல்றது.
இந்த ஆலயம் மேட்ரிமோனி.com எதுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம்னா, என்னை பொறுத்தவரை ஒரு 5 லட்சம் திருமணத்தை நடத்தி வைக்க வேண்டும் என்று சிறப்பாக நடத்தணுங்கிற எண்ணத்தில் ஆரம்பிச்சிருக்கோம். நீங்கள் அதில் இலவசமாக அந்த ஆலயம் மேட்ரிமோனி.காமில் பதிவு பண்ணுங்கள். 6 மாதத்துக்குள்ளார கல்யாணம் நடக்கும். நம் நேரில் நீங்கள் வரும்பொழுது இந்த பையனுக்கு உண்டான முறையான பரிகாரங்களை நான் அழகாக விளக்குகிறேன். அதை ஃபாலோ பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம். அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்த 2ஆம் பாவகத்தில் சனி இருக்கக்கூடியவர்கள் அதிகமாக பேச மாட்டாங்க. அதே மாதிரி அவங்க எந்த ஒரு விஷயங்களை சொன்னாலும் ஒரு விஷயங்களை ஊடுருவி ஸ்ட்ராங்காக எவிடன்ஸோட பேசும்பொழுது அது கடைசியில் கலகத்தில் முடியும். எந்த ஒரு உண்மைகளையுமே நம்ம சொன்னோம்னா அந்த சமுதாயம் ஏற்றுக்கிறது இல்லை. அப்போ சனின்னா பொய் பேசணுமா? அது வேறு கான்செப்ட். 2ஆம் பாவகத்தில் சனீஸ்வரன் இருந்ததுன்னா அந்த ஜாதகர் கடைசியில் வாக்குச்சனி கோப்பை கெடுக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ அவர் குடும்பம் அமைகிறது தாமதமாகுது, ஆரம்ப கல்வியில் மந்தம் ஏற்படுது. அதே மாதிரி 3ஆம் பாவகத்தில் சனி இருந்தால் அவர் வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டு முயற்சிகள் பல எடுத்து முயற்சிகளில் தடை ஏற்பட்டு அதன் பிறகு தான் வெற்றியை பெறுவார். 4ஆம் பாவகத்தில் சனி இருக்கக்கூடியவர் எல்லா சுகங்களையும் காலதாமதமாகவே பெறுவார். அவர் எதுவுமே அதிகமான ஒரு ஸ்டேட்டஸ், அதாவது வந்து தன்னை அலங்கரித்து கொள்ளுதல், அழகுபடுத்திக் கொள்ளுதல் அப்படிங்கிறதெல்லாம் விரும்பும். இந்த பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வெரி சிம்பிளாக இருப்பாங்க. 4ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி. 5ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி எப்பொழுதும் அவங்க ஒரு தாழ்வு மனப்பான்மை உடையவர்களாகவே இருப்பாங்க. அவங்கள எளிதில் திருப்தி பண்ணவே முடியாது. 5ஆம் இடத்துல சனி இருந்தால் போதும், நிறைய விஷயங்களை ஊடுருவி சிந்தித்து சிந்தித்து அதில் திருப்தியை அடையிறதில்லை. 6ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி குரோனிக் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய நாள்பட்ட ஏதாவது உடம்புல ஒரு ஸ்கின் சம்மந்தப்பட்ட நோய்கள் இருக்கலாம். 7ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி கண்டிப்பாக வரக்கூடிய கணவனோ அல்லது மனைவியோ நோயுற்றவங்களாக இருப்பாங்க, அல்லது அவங்களால சில கலகங்கள் ஏற்படும். காலதாமத திருமணம், தன்னை விட வயதில் மூற்ற பெண்ணை அல்லது ஆணை திருமணம் செய்வாங்கங்கிறது பொதுவான விதி. 8ஆம் பாவகத்தில் சனி இருக்க அற்ப ஆயுள் என்றெல்லாம் சொல்கிறார்கள், தவறு.
காரகோ பாவகநாசி என்கிறார்கள். 8ஆம் பாவகத்தில் சனி இருக்கக்கூடியவர்கள்லாம் மிக நீண்ட காலம் உயிர் வாழ்ந்திருக்காங்க. ஒரு உயிர் வாழணும்னா அவங்களுடைய 8ஆம் பாவகம், அதே மாதிரி 3ஆம் பாவகம், லக்ன பாவகம், சனியினுடைய நிலைப்பாடு, 8ஆம் பாவாதிபதியுடைய நிலைப்பாடு, இந்த 5 அம்சங்கள் இல்லாமல் நம்ம வந்து ஆயுளை குறை சொல்லக்கூடாது. ஆயுள் என்பது மிக முக்கியமான விஷயம் இல்லையா? அப்போது 9ஆம் பாவகம் என்பது 9ஆம் இடத்தில் வந்து பாக்கியஸ்தானம், அதில் இருக்கக்கூடிய சனி. அப்போது அது ஏதாவது அவங்களுடைய பித்ரு கர்மா, அதாவது தகப்பனார் வழியில் உள்ளவங்களுடைய சாபங்கள், இப்படிலாம் நிறைய சொல்லலாம். அதுக்கு அடுத்தது 10ஆம் பாவகத்தில் சனி, அதில் இருக்கக்கூடியவர்கள் தன்னுடைய சுய தொழில் அப்படிங்கிறத ஆட்களை வைத்து வேலை வாங்கக்கூடிய தொழிலில் ஈடுபடுறதை விட அடிமை வேலைகள் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க, ஜாப் ஓரியன்டாக இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க கமிஷன் பேசிக்கில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. சொந்த தொழில் பண்ணுறதுக்கு நிறைய போராடுவாங்க. 11ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரன் தவறேதும் இல்லை. 12ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரன் நிம்மதியான உறக்கத்தை கெடுப்பான். இது எல்லாமே பொதுவான 12 பாவங்களுடைய பலன்கள். சரி, ஒரு அடுத்தது ஒரு நேயர் வர்றாரு. ஹலோ,
Hello sir.
வணக்கம் ஐயா, சொல்லுங்கள்.
ஹலோ ஐயா வணக்கம்.
வணக்கம்.
திருப்பூர் மாவட்டம் அவனாசிலேருந்து பேசுகிறோம் சார்.
அப்படியா, அவினாசியில் இருந்தா? ஓகே, உங்களுடைய பெயர் சொல்லுங்க ஐயா.
ஆமாம் சார். தமிழ் செல்வன்.
எத்தனை உங்கள் டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கள்.
16/6/69 சார்.
16/6. ஓகே,
69 சார்.
1961ங்களா 9ஆ?
69 சார். 69.
69. எத்தனை மணிக்கு பிறந்தீங்க?
இரவு 12 மணி 3 நிமிடம் சார்.
இரவு 12 மணி 3 நிமிடம்.
ஆமாம் சார்.
ஓகே, ஒரே நிமிஷம். திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசியா
இல்லை சார், கும்பராசி கும்பலக்கணம் புரட்டாதி நட்சத்திரம் சார்.
ஐயா? ஒரே நிமிஷம். 16ஆம் தேதி 16th June மாதம் 6வது மாதம் 1969வது வருடம், சரியா?
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம் சார்.
அப்புறம் நீங்கள் புதுசாக நீங்கள் ஒரு ஜாதகத்தை வச்சு பார்த்துட்டு இருக்கிறீங்களே ஐயா.
இல்லைங்க சார், ஆரம்பத்துலேருந்து எனக்கு பழைய ஜாதகம் இதே இருக்குது சார்.
நீங்கள் பிறந்த தேதியை மீண்டும் சொல்கிறேன், 16ஆம் தேதி 6வது மாதம் 1969 திங்கட்கிழமை
ஆமாம் சார். இரவு அதிகாலை 12 மணி 2 நிமிடம்.
அதிகாலை 12.
12 மணி 2 நிமிடம்.
நீங்கள் சான்ஸே இல்லைங்கய்யா. நீங்கள் திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி, நீங்கள் திருப்பூர் பக்கத்தில் தான் நான் என்னுடைய ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு அவசியம் வாங்க, உங்களுடைய ஜாதகத்தை தெளிவாக சொல்கிறேன்.
சரி,
ஓகே.
ஓகே சரி.
எனவே நேயர்களே, இப்படித்தான் ஜாதகங்கள் நிறைய அந்த காலத்தில் எழுதும் பொழுது எழுத்து பிழை என்று சொல்லவில்லை, எல்லாம் மிகச்சிறந்த, என்னை விட நானெல்லாம் இளைய தலைமுறை ஜோதிடர், எவ்வளோ பெரியவங்கெல்லாம் வந்து எழுதியிருக்காங்க. சில நேரங்களில் கவன தடுமாற்றங்கள், அந்த கணக்கீடுகள்லாம் வந்து தவற போகிறது இயல்பு தானே. இப்போ நிறைய சாஃப்ட்வேர், நாங்கள் படித்த கல்லூரியெல்லாம் பார்த்திங்கன்னா உலகத்தில் எந்த மூலையில் குழந்தை பிறந்தாலும் அவங்களுடைய ஜாதகத்தை ஈஸியாக எளிதாக அரை வினாடிகள் கணித்து விடலாம். ஒன்று, ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது ஒரு குற்றச்சாட்டுகளை சுமர்த்தும் முன் ஒரு ஜாதகர் மேலே இருக்கக்கூடிய அவருடைய ஊழ்வினை பயன்கள், அவருடைய விதி பயனை உரைப்பதற்கு முன்பாக ஒரு 5 வகையான பாயிண்டுகளை நாங்கள் கையாள்வோம். அவருடைய ஜாதகம், ராசி கட்டம், நவாம்சம், அதே மாதிரி பாவகம், ஷட்பலம், தசவர்க்கம், அதுக்கு அடுத்தது இன்னும் பார்த்திங்கன்னா அஷ்டவர்க்கம், தசாபுத்தி, லக்னம், ராசி, நட்சத்திரம். இப்போ 5க்கு மேற்பட்ட 10 வகை வந்துருச்சு இல்லையா? இப்படியே இதை கொண்டு போனோம்னா நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. அதே மாதிரி பராசரர், அதுக்கடுத்து ஜெய்மினி, கிருஷ்ணமூர்த்தி பத்ததி, இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு ஜாதகத்தை என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு 10 பேர்களுக்கு மட்டும்தான் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறோம். நிறைய பேர் தென் மாவட்டங்கள்ல இருந்தெல்லாம், அதே மாதிரி தஞ்சை மாவட்டம், சென்னை, இங்கெல்லாம் நிறைய பேர் வர்றாங்க. அவங்க ரொம்ப அவசரப்பட்டு பரபரப்பாக உடனே பார்க்கணும், நாளைக்கே பார்க்கணுங்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்ல வரேன்னா, நாம் எங்கேயோ ஒரு குழப்பத்தில் இருக்கோம். எந்த திசையை நோக்கி போக தெரியாமல் 4 முக்கு ரோடு 5 முக்கு ரோட்டில் நின்றுட்டுருக்கோம். ஒரு சரியான ஜோதிடரை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஜோதிடர் நமக்கு சரியான வழிகாட்டுவார் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தி கொண்டு அந்த ஜோதிடரை முழுமையாக நம்பி அவர் தான் நமக்கு கடைசியாக இவரை தான் பார்க்கணும், இதுக்கப்புறம் வேறு யாரும் நம்ம ஜோசியமே பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற ஸ்டேஜில் நிறைய பேர் வந்திருக்காங்க என்கிட்ட. ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நம்ம பேசிக்கிட்டே நம்ம போகலாம். இந்த நிகழ்ச்சியினுடைய நேரம் ஒரு அரை மணி துளிகள் அப்படிங்கிறதுனால அது நெருங்கும் தருவாயில் இருக்கிறது. இந்த 12 பாவங்களில் சனி இருந்தால் என்ன நடக்குங்கிறத பார்த்தோம். அதே மாதிரி ராகு மகாதிசை என்பது வந்து நான் பார்த்த ஜாதகங்களில் அவங்க வாழ்க்கையில் நிறைய துன்பங்களையும் கஷ்டங்களையும் இழப்பீடுகளையும் சந்திக்கிறாங்க. அதுக்கடுத்தது 18 வயது முதல் 23 வயதுடைய இளைஞர்கள் இளைஞிகள் யாராக இருந்தாலும் ஜாதகம் பார்க்குறதுக்கு உங்கள் பெரியவங்களை கூப்பிட்டுட்டு வாங்க. ஏன்னா இப்பொழுது தான் கனவு காணக்கூடிய காலம், இலக்குகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய காலம். உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு நல்ல சகோதரனாக இருந்து உங்களுக்கு தெளிவான ஒரு நல்ல வழியை காட்டுற. இந்த உலகம் 84% கடலுங்க, நீர் நெகட்டிவ். 16% தாங்க நிலப்பரப்பு, அதுதான் பாசிட்டிவ். நம்ம நெகட்டிவை சிந்திச்சுட்டே ஜோசியர்கிட்ட வந்து அவரும் நெகட்டிவை சொன்னார்னு வைங்களேன், இப்போ வாழ்க்கையை சூன்யமாயிடும் இல்லையா? உங்கள் வாழ்க்கையில் நெகட்டிவாகவே இருந்து எல்லாமே எதிர்மறையாக இருந்து என்கிட்ட வரும்போது நான் நேர்மறையான விஷயங்களை உங்கள் ஜாதகத்துலேருந்து ஆராய்ச்சி பண்ணி சொல்லும்போது அதை நீங்கள் கேட்டு அதன்படி நடந்து நான் சொல்லக்கூடிய பரிகாரம் தனி ஒரு மனிதனுக்கு மட்டும்தான். தொலைக்காட்சியின் வாயிலாக நான் என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா அது எல்லாருக்கும் பொதுவானதாக ஆகிடும். நீங்கள் வாங்க, உங்களுக்கு என்ன ப்ராப்ளங்கிறத அனலைஸ் பண்ணி அதற்கு தகுந்த பரிகாரத்தை சொல்கிறேன். அதை ஃபாலோ பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம். அது 100% வெற்றி உறுதி அப்படிங்கிறதையும் நான் சொல்லி இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகள் எதிர்காலம் பற்றி கவலைப்படாதீங்க. வியாதியை கொடுத்த இறைவனுக்கு மருந்தை கொடுக்க தெரியும். அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் எத்தனையோ ஜாதகத்தை எடுத்தோம்னாலே அதில் ஆயிரக்கணக்கான குற்றங்கள் பார்க்கலாம். நான் குற்றங்களை சொல்ல வரவில்லை, அதில் உள்ள நியாயங்களை எடுத்து சொல்லி உங்கள் வாழ்க்கையில் கரை சேர்க்குகிறேன். என்னை சந்திக்கக்கூடியவர்கள் உங்களுடைய விதி அமைப்பும் என்னை பார்க்கணுங்கிற வேவ் லெங்க்த்தில் என்னுடைய அலைவரிசையில் யார் வர்றாங்களோ அவங்கள நான் கண்டிப்பாக வரவேற்று அவங்களுக்கு நல்ல வழிகாட்ட முடியும். நாளை சென்னையில் இருப்பேன். சென்னையில் இருக்கக்கூடிய நேயர்கள் யார் சந்திக்கணும்னாலும் நாளைக்கு நிறைய அப்பாயின்மெண்ட் இருக்குது. இருந்தாலும் நாளைக்கு ஒரு விசிட் என்னை வந்து பார்த்துட்டு போங்க. நீங்கள் டைம்லாம் வந்து உங்கள் பேரெல்லாம் கொடுத்துட்டு போங்க. அடுத்த முறை நம்ம மீண்டும் சந்திப்போம். எனவே நேயர்களே, வாழ வழியிழந்தவர்கள், வாழ்க்கையை தொலைத்தவர்கள், தாழ்வு மனப்பான்மை உடையவர்கள், தற்கொலை எண்ணம் படைத்தவர்கள், விரக்தியினுடைய நுனியில் இருக்கக்கூடியவர்கள், வாழ்க்கையில் தோல்வியே என் நிலையா என்று ஏங்கி தவிக்கக்கூடியவர்கள், என்ன தொழில் செய்தாலும் மேன்மை அடையவில்லை என்றவர்கள், கடைசி வரை நான் அடிமையாகவே இருக்க வேண்டுமா என்ற எண்ணம் படைத்தவர்கள், திருமணமாகி குழந்தை இல்லாதவர்கள், காதலில் தோல்வியுற்றவர்கள், என்ன படிக்கலாம் என்று தெரியாமல் குழம்பி இருக்கக்கூடியவர்கள், படித்தும் வேலை கிடைக்கவில்லை என்ற எண்ணம் உடையவர்கள், அயல்நாட்டு பயணம் சிறக்கவில்லை என்பவர்கள், கலைத்துறையில் மேன்மை அடையவில்லை என்பவர்கள், பில்லி சூனியம் பற்றிய சந்தேகங்கள் உடையவர்கள். ஏன்னா அவங்களாம் மெயின். இதுக்கெல்லாம் என்ன அறிவியல் பூர்வமான விளக்கங்கள். நீங்கள் நான் படித்த 3 பல்கலைக்கழகங்களில் ஜோதிடவியலில் படித்த விஷயங்களை எனது குருநாதர் எனக்கு விளக்கத்தை சொன்ன அந்த விதங்களை எல்லாத்தையும் நம்ம நல்லா பகிர்ந்துக்குவோம். வாழ்க்கையில் நம்ம நல்ல நல்ல மேன்மை பெறலாம். எனவே நேயர்களே, இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணுங்கள். நாளை உங்கள் வசப்படும், இந்த வானம் உங்களுக்கு வசப்படும். இளைஞர்களே, நீங்கள் அனைவரும் ஜோதிடத்தை ஜாதகத்தை நம்பாமல் இருக்காதீர்கள். உங்களுடைய பெற்றோர்கள் மட்டுமே பார்க்கிறார்கள் என்ற நிலை போய் நீங்களும் உடன் வாருங்கள். உங்களை எல்லாம் நான் கண்டிப்பாக மெல்ட் பண்ண முடியும். 50 வயதிற்கு மேல் உள்ளவர்கள் 5இல் வளையாதது 50இல் வளையுமா என்றார்கள். அதனால் நீங்களும் அனைவரும் பயனடைங்க. எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வரக்கூடியவர்கள் நிறைய பேர் நிறைய உடனே பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. வேண்டாம், 10 பேர் மட்டும்தான் ஒரு நாளைக்கு. அங்கே திருப்பூரில் சந்திக்கலாம், அதை விட்டால் சென்னையில் சந்திக்கலாம். எனவே நேயர்களே, இந்த நிகழ்ச்சி இதோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் வெள்ளிக்கிழமை அடுத்த வாரம் இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நலம் தரும் நவகிரகங்கள் வழங்கியவர் மனப்பகுப்பாய்வாளர், காலக்கணித ஆராய்ச்சியாளர் Aalayam G.சுவாமிநாதன், DA, BA astrology, MA philosophy, MSc ஆப்லாஸ்ட்ரோ. முன்பதிவு பெற தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் 9865939996 மற்றும் 9865914446. மாதம் ஒரு முறை சென்னையிலும் சந்திக்கலாம். அலுவலக முகவரி 32A, RR complex, Mangalam road, Sankarappa Gounder மளிகை அருகில், கருவம்பாளையம், திருப்பூர் 641604. வெப்சைட் முகவரி www.astroaalayam.com. Email முகவரி aalayamswaminathan@gmail.com.